சகோதர சகோதரி, இந்திய மதங்களின் மக்களே, வணக்கம். இந்தியாவில் கடந்த காலங்களில் காங்கிரஸ் கட்சியை அதன் கொள்கைகளை எதிர்த்து தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்று மாநில ஆட்சிகளை கைப்பற்றி ஆட்சிக்கு வந்த கட்சிகள் எல்லாம் தற்போது மீண்டும் மாநில ஆட்சிகளை கைப்பற்றி ஆட்சிக்கு வர அக்கட்சிகள் எல்லாம் தங்கள் கொள்கைகளை புதைத்துவிட்டு காங்கிரஸ் கட்சியின் கால்களில் விழுகின்றன, கால்களை பிடிக்கின்றன, மக்களவை எதிர்க்கட்சி தலைமையில் அடிமையாயின. இப்படிப்பட்ட முரண்பட்ட கட்சிகளின் இந்தியா கூட்டணி இந்தியாவை எப்போதும் எக்காலத்திலும் காக்காது, வளர்க்காது, வல்லரசாக்காது. கச்சத்தீவை தாரை வார்த்த, தமிழகத்தில் இந்தியை திணித்த, ஆட்சியை டிஸ்மிஸ் செய்த, மிசாவில் கைது செய்த காங்கிரஸ் கட்சியின் கால்களில் விழும், கால்களை பிடிக்கும் மக்களவை எதிர்க்கட்சி, அதாவது காங்கிரஸ் தலைமையில் அடிமையாகும் கட்சிகளுக்கு எப்போதும் போடாதே போடாதே ஓட்டுக்களை. இந்தியாவை காக்க, வளர்க்க, வல்லரசாக்க பிஜேபியின் என்டிஏ கூட்டணிக்கு ஓட்டுக்களை எப்போதும் போடுங்கள். சகோதர சகோதரி, இந்திய மதங்களின் மக்களே, நன்றி, வணக்கம்.